தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி தெற்கு பார்த்த அருமையான வாஸ்து வரைபடம் 20க்கு 29.5, 73 குழி. கருடமனை வயது பொருத்தம் 71 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 10 பொருத்தம் உள்ளது. பெஸ்ட் plan பார்ப்போம் வாங்க. இரும்பு கதவு அக்னி மூலையிலையும் தலைவாசலும் பின்வாசலோடு இருக்கிறது. குட்டியான plan கருடமனை. கிழக்கு நிறைய காலியிடம், வடக்கு காலியிடம், borewell லும் மழை நீர் சேகரிப்பும் Sump உம் வாயு மூலையில் septictank கும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank கும், அக்னியில் மாடிப்படி கிளாக் வைஸில் வைக்கணும். அளவு வாஸ்துப்படி இருக்குது. வாயுவில் kitchen உம் கன்னியில் ஒரு Bedroom. படி ஏறி மேலே போயிட்டு 2 Bedroom வித்து 1 அட்டாச்சு 1 காமன். ஸோ plan அமைக்கும் போது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது பூஜா எங்கே வைக்கிறோங்கிறத பார்த்துக்கோங்க. ஹாலினுடைய கன்னி மூலை அதற்கு இடத்த ஒதுக்கிக்கோங்க. கர்நாடகாவில் பெரும்பகுதியானவர்கள் வீடு கட்டும்போது பூஜைக்கும் தலைவாசலுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. சற்று கவனித்து சிந்தித்து செயல்படுங்க. plan தேவைப்படுற உங்களுக்கு புதுசாக போடணும், இல்லை உங்கள் இன்ஜினியர் டிராயிங் போட்டிருக்கா அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா ஆன்லைன்லேயே கீழே இருக்கிற நம்பர்லேயே அனுப்பி வச்சு திருத்தமோ புதுசாக அமைக்கிறதுக்கு கேட்டு வாங்கிக்கலாம். சிவாய நம.